சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ரொம்ப எமோஷனலான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மாயா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சீனு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து பண்ணிட்டாப்புல, என்ன பிரச்சனை பண்ணாங்கன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லையேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம சீனு வந்து வந்துட்டாங்க. டேய் என்னடா நீ ஏதோ தப்பு பண்ணியிருப்பேன்னு நினச்சா ஏன் முன்னாடி வந்து நிற்கிற? ஆமாம், நான் வந்து ஒரு விஷயம் வந்து செய்ய போகிறேன், அதை முன்கூட்டியே உன்கிட்ட வந்து சொல்கிறேன். இத்தனை நாளாக நான் உன்னை லவ் பண்ணிகிட்டு இருந்தேன், அதுவும் மனசாரா. பழைய விஷயத்தை ஏன்டா திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிற? உனக்கு நான் வேணும்னு நினச்சேன்னா என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க, இல்லை உனக்கு உன்னோட குடும்பம் பெரியப்பா தான் முக்கியம் பெரியம்மா தான் முக்கியம்னு சொல்லிட்டு குடும்ப கௌரவம்னு சொல்லி அந்த பக்கம் நின்னுனா என்ன மறந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மறந்துருன்னா நான் சாருவை கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லை நான் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்லாம் சொல்ல, நான் வந்து பத்திரமா இங்கேருந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா சொல்கிற சீனு, இந்த ஆப்ஷன் ரெண்டுத்தில் உனக்கு எது வேணும்? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வெளியூரில் போய் செட்டில் ஆகணுன்னாலும் நான் தயாராக இருக்கேன், இல்லை வெளிநாடு போகணுன்னாலும் நான் தயாராக இருக்கேன், இல்லை நீ வந்து உங்கள் பெரியப்பா பெரியம்மா தான் சொன்னேன்னா இங்கேருந்து நான் போகவும் நான் தயாராக இருக்கேன், ஆப்ஷன் is yours, உன்னோடது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சீனு மாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. மாயாக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ரெகுரா மனசை எப்போ வேணாலும் தேத்திக்கலாம், ஆனால் சீனு வந்து போயிட்டாப்லனா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பத்மாவும் பார்வதி அந்த லெட்டரை வந்து படிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே, சீனு தான் வந்து மாயா தான் காதலிக்கிறான்னு அவங்க மாமா கிட்ட வந்து லெட்டர் எழுதி வைக்கலான்ட்டு இருந்தாங்க. ஏதோ தற்செயலாக வந்து காற்றுல பேப்பர் வந்து பறந்ததுனால இப்படி ஆயிடுச்சு. டேய் சிவராமா இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பேப்பர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே அப்படியே வாசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ மாயாவையும் சீனுவும் வந்து காதலிச்சிருக்காங்களாம், அப்போனா கல்யாண மாப்பிள்ளையே இவன் தானா, கிஷோர் இதெல்லாம் உண்மையை தான் சொன்னாப்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சிவராமா சீனுவை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருப்பா, இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து நம்ம சிவராமன் மாட்டுக்கும் பைக் எடுத்துகிட்டு அப்படி வேக வேகமாக போய் தேட பார்க்குறாங்க. நம்ம மணிவண்ணன் வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் அவன் மாயா கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியிருப்பான், நிச்சயம் அவங்க சேர்த்து வைக்க வேண்டியது நானாக தான் இருப்பேன். எனக்கே தெரியாமல் என் பையனோட வாழ்க்கையில் வந்து விளையாடணும்னு பார்க்குறீங்களா, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது. நான் இந்த வீட்டில் அமைதியாக இருக்கேன்னா எனக்கு பெருசாக வந்து அறிவு கிடையாது, ஆனால் என் பிள்ளைக்கு கல்விங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து அவனுக்கு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து செஞ்சேன். இப்போ அவனுக்கு மாயாவை கூட கல்யாணம் பண்ணி வச்சாதான் லைஃப் நல்லாயிருக்கும்னு எனக்கு தெரியுது. ஏன்னா மாயாவை தான் அவன் லவ் பண்ணியிருக்கான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் நல்ல விதமாக தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். பிள்ளையோட ஆசை தான் முக்கியங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. நம்ம சிவராமன் பார்த்தா எங்கேயுமே இருக்கிற மாதிரியே தெரில. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அண்ணனுக்கு இந்த விஷயம் எப்படி இருந்தாலும் தெரிஞ்சிடும். ஏன்னா சீனு எங்கே எங்கேங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னமும் மாமா வந்து எத்தனை நேரத்துக்கு தான் வந்து அங்கே இருக்காங்க இங்கே இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி வீட்டில் வந்து யாருக்காவது ஃபோன் அடித்து கேட்போம், நம்ம ஜானகிக்கு தெரியாமல் இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு லேண்ட்லைன்லேருந்து ஃபோன் அடிக்கிறாங்க. கரெக்டாக வந்து இல்லை ஜானகி அம்மா தான் வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்னப்பா சிவராமா சொல்லு அப்படின்னு சொல்லும்போது சீனுவும் மாயாவும் லவ் பண்ணுறாங்க, இந்த விஷயத்த உனக்கு எப்படிப்பா தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சிவராமன் வந்து சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே, அப்போனா அண்ணி உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஆமாம்ப்பா எனக்கு முன்னாடியே தெரியும். இருப்பினும் அவங்க கண்டிப்பாக வந்து பிரிஞ்சிட்றேன்னு தான் சொல்லியிருக்காங்க. இல்லை அண்ணி தப்பு எங்கே நடந்திருக்குன்னான்னு தெரில. ஆனால் சீனு வந்து திடீர்னு அண்ணனுக்கு வந்து ஒரு லெட்டர் மாதிரி எழுதி வச்சுட்டு நான் மாயா தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லாட்டி அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி என்னென்னமோ செஞ்சு வச்சுருக்கான், என்னால் புரிஞ்சிக்கவே முடியலங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சிவராமன் அச்சச்சோ சீனுலாம் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேனே, அவன் ஃபோனுக்கு ட்ரை பண்ணியா? ஃபோன் வந்து பண்ணி பார்த்தேன் போகவே இல்லை, என்ன செய்ய போகிறான்னு தெரில, எனக்கே பயமாக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, திடீர்னு ஏன் அவன் இது மாதிரிலாம் முடிவெடுக்கிறதுக்கு யார் காரணமாக இருந்தாங்கன்னு நம்ம ஜானகி அம்மா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.